Chennai மாநகர பேருந்தில் இரு பயணிகள் கடுமையாக தாக்கிக் கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை பிராட்வேயில் இருந்து கலைஞர் நகர் செல்லக்கூடிய 17D பேருந்து வள்ளுவர் கோட்டம் அருகே வந்து கொண்டிருந்த போது பேருந்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் காரணமாக இருக்கையில் அமர்வது தொடர்பாக இரு பயணிகளிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து வாக்குவாதம் கைகலப்பாக மாறியதால் ஒருவரை ஒருவர் கடுமையாக தாக்கிக் கொண்டனர். இதில் ஒருவருக்கு தலையில் ரத்தம் வரத் தொடங்கியதால் பேருந்தை நிறுத்திய ஓட்டுநர் வள்ளுவர் கோட்டம் அருகே ரோந்து பணியில் இருந்த போலீசாரிடம் புகார் அளித்தார். இதையடுத்து தகராறில் ஈடுபட்ட இருவரிடமும் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இந்த தகராறு காரணமாக பேருந்து 45 நிமிடம் தாமதமானதால் பயணிகள் அவதிக்குள்ளாகினர்.
அப்படியே அடிப்பா அவரை.